சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தில் நம்ம நேசிக்கிற எல்லாருமே நம்மை நேசிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறிதான். சில பர்த்டேஸ் நம்ம ரொம்ப ஞாபகம் வச்சுருப்போம், ஆசையாக அவங்களுக்கு நம்ம விஷ் பண்ணுவோம். ஆனால் நம்ம பர்த்டேவை அவங்க மறந்துடுவாங்க. வேணும்னே யாரும் பண்ண மாட்டாங்க. சில டைம் அவங்களுக்கு அது நினைவில் இருக்காமல் இருக்கலாம், ஏன்னா அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்திருப்பாங்க. அவ்வளோந்தாங்க மனிதர்கள். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் இப்படி தான் இருப்பாங்க, அது நேச்சர். ஆனால் நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்தவர். இந்த உலகத்தில் ஒரு மனுஷனாய் நம்மை உருவாக்கினவர், நம்மை நினைத்திருக்கிறாராம். எவ்வளோ பெரிய ஆசிர்வாதம் தெரியுமா? இதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவுமே இல்லை. ஆமாங்க, அவருடைய நினைவில் நீங்கள் இருக்கிறீங்க. இதை கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. மனுஷங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறத இனிமே நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு, என்னை நினைக்கிற ஒருவர் இருக்கிறார், என் மேல் நினைவாய் இருக்கிற ஒருவர் இருக்கிறார் என்று ஏசப்பாவை நினச்சி நம்ம சந்தோஷப்படலாம். நினைக்கிறதோட மட்டும் இல்லைங்க, அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமாங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும் தான் ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. ஏசப்பா நம்மக்கிட்ட சொன்ன கட்டளைகள், கற்பனைகள் எல்லாவற்றுக்கும் நம்ம கீழ்ப்படிந்து வாழலாம். டெய்லி ஏசப்பா நம்ம கூட பேசிகிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை? அதை கேட்குறதோடு விட்டுறாம அந்த வார்த்தையை தியானிக்கலாம். இந்த வசனத்தை ஏசப்பா என் கூட பேசுகிறாங்க, இந்த வார்த்தைகள் என் காதுகளில் கேட்குது அப்படின்னா ஏதோ ஒரு சித்தம் இருக்குது, நான் என்ன மாற்றிக்கணும், நான் என்ன திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஏசப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடக்கணும், உங்களுக்கு பிரியமாக நான் இருக்கணும், என்ன உங்கள் நினைவில் வச்சுருக்கிறீங்கல்ல, நான் எப்பவும் உங்களையே நினச்சிட்டு இருக்கணும், இது ஏசப்பாவுக்கு பிடிக்குமா, இப்படி பேசினா ஏசப்பா வருத்தப்படுவாங்களா, இந்த இடத்துக்கு போனால் ஏசப்பாவை கஷ்டப்படுவாங்களே, இப்படின்னு நான் என்ன பண்ணாலும் நானும் உங்களையே நினச்சிட்டு இருக்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்க எனக்கு கிருபை தாங்கப்பான்னு கேட்கலாம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. ஏசப்பா மேலே ஆசையாக இருக்கலாம். நம்மளை அவர் நேசிக்கிறாரு, நம்மளை அவர் நினைத்திருக்கிறார். அவருக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? எதுவுமே இதுவரைக்கும் செய்யலை. இனிமேவாது ஏசப்பாவுக்கு பிரியமாய் வாழ ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பண்ணி நான் தோல்வியில தான் என் வாழ்க்கை வந்து முடியுதுன்னு சொல்கிறீங்களா? இன்னுமே ட்ரை பண்ணுங்க. தோல்வியே கடைசி வரைக்கும் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக ஜெயம் நமக்கு இருக்குது. நம்மை நினைத்திருக்கிற ஏசப்பாவை நாமும் நினைவில் கொண்டிருக்கலாம். நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். இன்னைக்கு கர்த்தர் பேசியிருக்கிறாரு. இதை அப்படியே விட்டுறாம அவருடைய வார்த்தையின் மேலே தியானமாக இருக்கலாம். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இன்னைக்கு ஃபுல்லாக ஏசப்பா உங்களோடு கூட இருக்க போகிறாங்க. நீங்கள் செய்கிற எல்லா வேலையிலையும் ஆசிர்வாதத்தை கட்டளையிட போகிறார். நம்பிக்கையோட, விசுவாசத்தோட, பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடு இருங்க. இதை கேட்ட உடனே ஏதாச்சும் ஒன்று, இந்த வசனத்தை கேட்ட அப்புறமும் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஏதாவது நடந்தால் கூட, இல்லை இல்லை, இது எனக்கு ஆசிர்வாதமாக மாறும். இது நடந்தது எனக்கு இப்போ தீமையாக இருக்கலாம், ஆனால் இதில் ஒரு நன்மை இருக்குது, இது நன்மையாக மாறும் அப்படின்னு ஒன்று தீமை நடக்குது பாருங்கள், அதை பாசிட்டிவாக நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு அது நன்மையாக மாறும். ஆமென். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Have a blessed day. God bless you.